கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எபிரெயருக்கு எழுதப்பட்ட நிருபத்தின் கடைசி வேத பகுதியை, நம்முடைய கடைசி தியானத்தை இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். எபிரெயர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள். சகோதரரே, நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதின இந்த புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன். சகோதரனாகிய தீமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டான் என்று அறிவீர்களாக. அவன் சீக்கிரமாய் வந்தால் அவனுடனே கூட நான் வந்து உங்களை காண்பேன். உங்களை நடத்துகிறவர்களையும் பரிசுத்தவான்கள் யாவரையும் வாழ்த்துங்கள். இத்தாலியா தேசத்தார் யாவரும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். அன்பான நான்கு வசனங்களோடு அவர் தனது நிருபத்தை முடிக்கின்றார். இருபத்தி இரண்டாம் வசனத்தில், என் சொல்லை நீங்கள் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் விண்ணப்பிப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அநேக ஊழியர்கள் அதிகாரம் செலுத்த விரும்புகிறார்கள். பல வேளைகளில் பெற்றோரும் கூட பிள்ளைகள்கிட்ட நீங்கள் எனக்கு கீழ்ப்படியணும், நான் சொல்கிறத செய்யணும், don't ask any questions என்று நம்முடைய அதிகாரத்தை மையமாக கொண்டு செயல்பட விரும்புகிறோம். ஆனால் எபிரெயருக்கு எழுதின ஆக்கியோன் பரிசுத்த ஆவியின் ஏவுதலினால் இந்த நிருபத்தை எழுதிய போதிலும் அவர் அன்போடு வேண்டிக் கொள்கிறார், எனக்கு நீங்கள் செவி கொடுங்க. இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இவர் தீமோத்தேயோடு நெருக்கமானவர் என்று கருதப்படுகிறது. ஆகையினால தான் பலர் இந்த நிருபத்தையும் அப்போஸ்தலனாகிய பவுல் தான் எழுதி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதுறாங்க. பவுலாக இருந்தாலும் சரி, வேறு அறியப்படாத ஒரு ஆசிரியனாக இருந்தாலும் சரி, அவர் தீமோத்தேயுடன் நெருக்கமான ஒரு பந்தத்தில் இருந்ததையும் அவர்கள் ஒன்றாக இணைந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்ததையும் இவ்வசனங்கள் குறிப்பிடுகிறது. அந்த நாட்களிலே தேவனுடைய ஊழியர்கள் அனுபவித்த பாடுகளையும் இந்த வசனம் பிரதிபலிக்கிறது. தீமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டான் என்று, இப்போ சுவிசேஷ ஊழியத்தின் நிமித்தமாக அவர் சிறைப்படுத்தப்பட்டிருந்தார். இப்பொழுது கர்த்தருடைய கிருபையினால் அவர் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறார். மீண்டும் நான் சீக்கிரமாய் வந்தால் அவனோடே அவனுடனே கூட நான் வந்தேன் என்று அவர் கூறுவதை பார்க்கிறோம். இந்த எபிரெயருக்கு எழுதின ஆக்கியோன் அந்த மக்களை சந்திக்க வேண்டும், அவர்களோடு நேரம் செலவழிக்க வேண்டும் என்று வாஞ்சை உள்ளவராக காணப்படுகிறார். இருபத்தி நான்காவது வசனத்தில் உங்களை நடத்துகிறவர்களையும் பரிசுத்தவான்கள் யாவரையும் வாழ்த்துங்கள் என்று அவர் கூறுகிறார். இத்தாலியா தேசத்தில் இருக்கிற கிறிஸ்தவருடைய வாழ்த்துக்களை அவர்களோடு பரிமாறிக்கொள்கிறார். இப்போ அந்த ஆதி திருச்சபையில நிலவிய ஒரு அன்பான ஆவிக்குரிய ஐக்கியம் இன்றைக்கி நம்ம பார்ப்போம் என்றால், திருச்சபைகளுக்குள்ளாக பிளவுகள், போதகர்கள் ஊழியர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளாமல் இருப்பது, ஒரு சபை இரண்டு மூன்றாக பிரிந்து செல்வதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கிறது. ஆனால் அந்த நாட்களிலே தேவ ஊழியர்களும் திருச்சபைகளும் ஆவிக்குரிய ஐக்கியத்தில் நிலைத்திருக்க விரும்பினார்கள். தங்களுக்குள்ளாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகளை அவர்கள் பேசி தீர்த்து ஆவிக்குரிய ஐக்கியத்தில் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என்று விரும்பினதை இந்த வசனம் நமக்கு அடையாளம் காண்பிக்கிறது. இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக என்று சொல்லி முடிக்கிறார். ஏன்னா கர்த்தருடைய கிருபை தான் நம்முடைய ரட்சிப்பை தொடங்குகிறது. கர்த்தருடைய கிருபை தான் நம்ம ரட்சிப்பில் நிலைத்திருக்க நமக்கு உதவி செய்யுது. கர்த்தருடைய கிருபையினால தான் நம்முடைய ரட்சிப்பை நாம் வெற்றிகரமாக நிறைவு செய்ய நமக்கு பலன் அளிக்கிறது. எனவே கிருபை உங்களோடு இருப்பதாக என்று கூறுகிறார். இந்த நிருபத்தில் நம்ம நிறைய காரியங்களை நம்ம சிந்தித்தோம். ஒரு கருத்தை மட்டும் உங்களுடைய மனதிலே ஆழமாக பதிய வைக்க நான் விரும்புகிறேன். இந்த நிருபம் எழுதப்பட்டதனுடைய முக்கியமான நோக்கம், இயேசு கிறிஸ்து உன்னதமானவர், அவரையே சார்ந்து கொள்ளுங்கள். Christ is supreme, lean on Jesus. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவை மையமாக கொண்டதாக இருக்க வேண்டும். அவரே நமக்குள்ளாக ரட்சிப்பை விளைய செய்கிறவர். அவரே நம்முடைய ரட்சிப்பில் நாம் நிலைத்திருக்க உதவி செய்கிறவர். அவரே நம்மை மகிமையில் சேர்ப்பவர். அநேக காரியங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம சந்திக்கலாம். எந்த சவாலாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த போராட்டமாக இருந்தாலும் கிறிஸ்துவின் மூலம் நம்மால் மேற்கொள்ள முடியும். அவர் நமக்கு பலனளிக்க வல்லவராயிருக்கிறார். எனவே கிறிஸ்துவையே நோக்கி, இந்த நிருபத்தை எழுதினவர் சொல்வது போல இயேசுவையே நோக்கி பயணிங்க. அவர் உங்கள் கண் முன்னாடி நிறுத்திக்கோங்க. அவரையே நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். I have decided to follow Jesus என்ற ஒரு ஆங்கில பாடல். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். அந்த கிறிஸ்துவின் பின்னே நாம் போக துணிந்ததினால் இந்த உலகத்தை வெறுத்து எல்லா விதமான பாவங்களை நாம் உதறி தள்ளிவிட்டு அவரை நோக்கி நாம் செல்ல கடவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.